சமுத்ராஸ்ரீ, இங்கே என்னென்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். இது என்ன?
எலுமிச்சை பழம்.
அடுத்தது என்ன இருக்குது?
புளி.
அடுத்து என்ன இருக்குது?
ரெட்டு.
எலுமிச்சை பழம் என்ன சுவையாக இருக்கும்? எப்படி இருக்கும்?
புளிப்பா.
புளி எப்படி இருக்கும்?
புளிப்பா.
லட்டு எப்படி இருக்கும்?
இனிப்பா.
இது என்ன?
ஜிலேபி.
ஜிலேபி எப்படி இருக்கும்?
இனிப்பா.
இது என்ன?
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் எப்படி இருக்கும்?
புளிப்பா.
இது என்ன?
ஆரஞ்சு.
ஆரஞ்சு எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்குமா புளிப்பாக இருக்குமா?
இனிப்பா.
சரி, இப்போ எது எது இனிப்பாக இருக்குமோ அதெல்லாம் ரவுண்ட் பண்ணுங்க. இனிக்கிறதெல்லாம் ரவுண்ட் பண்ணுங்க. Very good. அடுத்து ரவுண்ட் பண்ணுங்க. அடுத்தது எது இனிக்கும் அதை ரவுண்ட் பண்ணுங்க. அடுத்து எது இனிக்கும் அதை ரவுண்ட் பண்ணுங்க. எது எது ரவுண்ட் பண்ணியிருக்கீங்க? அது என்ன? அது பேர் என்ன?
லட்டு.
லட்டு எப்படி இருக்கும்?
இனிப்பா.
அடுத்தது எது ரவுண்ட் பண்ணீங்க? அது என்ன?
ஆரஞ்சு.
ஆரஞ்சு எப்படி இருக்கும்? இனிப்பா.
இனிப்பா.
அடுத்தது எது ரவுண்ட் இருக்கு?
ஜிலேபி.
ஜிலேபி எப்படி இருக்கும்?
இனிப்பா.
இனிப்பாக இருக்கும். Very good. அடுத்தது இங்கே பாருங்க, இங்கே வந்து தொடர் வண்டி இருக்குது. சரியா? இந்த தொடர் வண்டி எப்படி இருக்குது?
குட்டியா.
இந்த தொடர் வண்டி எப்படி இருக்குது? நீளமாக இருக்குது.
நீளமாகுது.
இப்போ நீளமாக இருக்கிற தொடர் வண்டியை ரவுண்ட் பண்ணுங்க. எந்த தொடர் வண்டி நீளமாக இருக்குது அதை ரவுண்ட் பண்ணுங்க. ரவுண்ட் பண்ணுங்க, நல்லா ரவுண்ட் பண்ணுங்க. Very good. இங்கே என்ன இருக்குது? பென்சில் இருக்கா? மேலே இருக்க இந்த பென்சில் எப்படி இருக்குது?
பெருசா.
நீளமாக இருக்குது. அடுத்த பென்சில் எப்படி இருக்குது?
குட்டையா.
குட்டையாக இருக்கிற பென்சிலை ரவுண்ட் பண்ணுங்க. Very good. Round பண்ணிட்டீங்களா? அடுத்தது இங்கே என்ன இருக்குது? இது என்ன?
காரு.
காரு. இங்கே ரெண்டு காரு இருக்குது. ரெண்டு காரும் ஒரே மாதிரி இருக்கா? ஏதாவது வித்தியாசம் இருக்கா பாருங்க. ரெண்டு காரில் என்ன வித்தியாசம் இருக்குது? என்ன அது?
இந்த கால் ஒண்ணு இல்ல,
என்ன அது? டயரு.
டயர் இல்ல.
இந்த காரில் வந்து டயர் வந்து இப்படி இருக்குது. இந்த காரில் டயர் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்குது. சரியா? இப்போ அதே மாதிரி டயர் போடுங்க பார்க்கலாம். அந்த காருக்கு அதே மாதிரி போடுங்க.
ரவுண்ட் பண்ணுங்க நல்லா. ம், வெரி குட். இப்போ ரெண்டு கார்லேயும் டிஃப்ரெண்ட் என்ன இருந்துச்சு? வித்தியாசம் என்ன இருந்துச்சு? இந்த டயர் தான் இருந்துச்சு. சரியா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு.